எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி கோயில் கொடை வீடியோ தான். இன்றைக்கி ஃபுல்லாக கோயில் கொடை தான். நல்லா இப்போ காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். காலையிலேயே வந்துட்டு சாமி வந்துட்டு நல்லா கும்பம் எடுத்துகிட்டு வீட்டு வாசல்லே தான் தாண்டி வரும். அதை கொஞ்சம் கேப்சர் பண்ணியிருக்கோம் பாருங்கள் எல்லோரும். இப்போ நாங்கள் சாமி ஊர்வலம் வந்து கிளம்புனதுக்கு பிறகு, கும்பம் எடுத்துகிட்டு கிளம்புனதுக்கு பிறகு நாங்கள் கோவிலுக்கு மத்தியான கொடைக்காக கோவிலுக்கு போவோம். இன்றைக்கி கோவிலில் வந்துட்டு யாகம் வளர்ப்பாங்க. யாகம் வளர்த்துட்டு அந்த சாமியை சாமி கொண்டு வருவாங்களா பாருங்கள், பார்த்தீங்களா? இப்போ இது சாமியை எடுத்துட்டு கும்பம் கும்பமும் எடுத்துகிட்டு கோவிலுக்கு போயிட்டுருக்காங்க. நாங்கள் இப்போ நாங்கள் பின்னாடியே நாங்களும் கிளம்பிட்டோம். இது வந்து மத்தியானத்துக்கு மத்தியான கோயில் கொடைக்குள்ளே டெக்கரேஷன் பாருங்கள். நல்லா வாழை மரத்தை அந்த ரெண்டு பக்கமும் கட்டி, இது ஒரு ஒரு ஏழு எட்டு தூண் இருக்கும். எல்லா தூணுங்களுக்கும் வாழை மரமும் வாழைக்கொலையோடு கட்டி மத்தியில் வந்துட்டு அரளிப்பூவால் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. நைட்டு கூட வேறு மாதிரி இருக்கும், அதுவும் காம் போடுறோம் பாருங்கள். மத்தியானத்துக்கு வந்து யோ இன்றைக்கி யாகம்தான். காலையில் ஒரு பத்து மணிலேருந்து யாகம் ஆரம்பித்து மத்தியானம் ஆயிட்டு, மத்தியானம் சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு அலங்கார பூஜை பண்ணிடுவாங்க. இப்போ அதுக்காக தான் நாங்கள் கொஞ்சம் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ யாகம் முடிஞ்சதுக்கு பிறகு சாமிக்கு அலங்காரம் முடிஞ்சிட்டு, அலங்காரம் பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு மத்தியானம் கோயில் கொடை முடிஞ்சிட்டு, கோயில் கொடை முடிஞ்சோடனே அந்த பிரசாதம் கொடுத்துருவாங்க. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒரே கப்பு வாங்கிட்டோம். இதில் புளியோதரை, ஜீரா ரைஸு, தயிர் சாதம், கல்கண்டு சாதம், பஞ்சாமிர்தம், சுண்டெல்லாம் போட்டாங்க. மத்தியானம் சாப்பாடுக்கு அங்கேயே சாப்பிட்டுட்டு, இன்றைக்கி சாப்பாடு தக்காளி பச்சடி, பொரியல், கே கோஸ் பொரியல், ஊறுகாய், சாம்பார், ரசம், மோர், பாயாசம் எல்லாமே அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கிளம்பும் போது எல்லாருக்குமே சாரீ கொடுத்தாங்க. நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம். ஆளுக்கு ஒரு ஒரு சாரீ. எனக்கு வந்து இந்த க்ரீன் கலர் சாரீ வந்து கிடச்சிது. என் தங்கச்சிக்கு பிங்க்கு, எங்கள் அம்மாவுக்கு ப்ளூ, நேவி ப்ளூ சாரீ கொடுத்தாங்க. எல்லாருக்குமே போன எல்லா லேடிஸுக்குமே சாரீ. அங்கேயே ஐஸும் கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த குளத்துக்குள்ளே தான் இந்த சாமி இருக்குது. ஃபுல்லாக ஊரை சுற்றி அந்த குளத்தை கோவிலை சுற்றி ஃபுல்லாக குளம் தான் இருக்கும். அப்படியே வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது மத்தியான கோவில் கூட. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்கள், ஃபுல்லாக குளம்தான். முடிச்சுட்டு வெளியே கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. பார்த்துட்டு சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு சாமான் கடையும் போட்டிருந்தாங்க.